அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் என்கிற இந்த பகுதியில் அதிமுகவுடைய நிர்வாகிகள் பிஜேபியுடைய நிர்வாகிகளாக தமிழகத்திலே தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு பிஜேபி தலைவர்கள் எப்படி பேசுவாங்களோ, இஸ்லாமிய வெறுப்பை எப்படி மக்களிடத்தில் விதைப்பார்களோ, சகோதரத்துவம் இந்த நாட்டில் மலராமல் இருக்க வேண்டும் என்பதற்கு எதையெல்லாம் செய்வார்களோ, ஒரு பொய்யை உண்மையாக எப்படி மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவார்களோ, அது மாதிரி இன்னைக்கு அதிமுகவுடைய நிர்வாகிகளுடைய செயல்பாடு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதில் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் செங்கோட்டையனுடைய கடந்த வார பேச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறார்.
எல்லையில இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், எல்லை கோடுகளில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாதிகள் இங்கே நுழைகிற போது தடுக்கின்ற சக்தி இன்றைக்கு இந்தியாவிலே நம்முடைய பாரத பிரதமரை தவிர யாருக்கும் இல்லை என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற போது மன்மோகன் சிங் இருந்தார், நரசிம்மராவ் இங்கே இருந்தார். அப்போது இருக்கிற போது தீவிரவாதங்கள் இந்தியாவிலே தலை தூக்கியது. தீவிரவாதம் மட்டுமல்ல, இஸ்லாமிய தீவிரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ளே நுழைந்தார். இதை அவரால் தடுக்க முடியவில்லை. ஆனால் தடுத்து காட்டியது மட்டுமல்ல, உலக நாடுகளை இன்றைக்கு பாராட்டுகின்ற அளவிற்கு பாராட்டுதல் பெற்றிருக்கிற நம்முடைய இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்திய நாட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற பாரத பிரதமராக இருக்கிற நம்முடைய நரேந்திர மோடி அவர்களால் மட்டும்தான் முடியுமே தவிர எவராலும் முடியாது என்பதை நான் இந்த நேரத்தை கோரிட்டு காட்ட விரும்புகிறேன்.
தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரசுடைய ஆட்சியில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இந்த நாட்டுக்குள்ளே வந்தாங்க, மோடியுடைய ஆட்சியில் இப்படியெல்லாம் வர முடியலை அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய வெறுப்பை இந்த சமூகத்தில் அவர் பதிவு செய்வதற்கான சூழலை ஏற்படுத்துகிறார். இவர் ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு இப்படி பேசுறது கடும் கண்டனத்திற்குரியது. ஏன் அதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, எந்த முஸ்லீமும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கவில்லை, இஸ்லாமிய மார்க்கமும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கவில்லை. பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு மார்க்கம் இந்த உலகத்துல ISLAM கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறது பயங்கரவாதத்தை எதிர்க்கிற விஷயத்துல. இஸ்லாமிய மார்க்கம் ஒரு அன்பு மார்க்கம், அன்பை போதிக்கிற மார்க்கம், சகோதரத்துவத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம். இது நம்ம சும்மா வா உதட்டளவுல நம்ம சொல்லலை. சம்பாதிக்கிற காசை வந்து ஏழைகளுக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்கையை காட்டுங்க உலகத்துல. அன்பை போதிக்கிறதுல என்ன, சும்மா வாயில அன்பு சொல்லிட்டு போறது இல்லை. நாங்கள் வந்து உங்க மேல பிரியப்படுறோம் அப்படின்னு அறிக்கை விட்டுட்டு போறதில்லை. உழைச்சி சம்பாதிக்கிற காசுல ஏழைகளுக்குரியது, இதை ஏழைகளுக்கு நீங்க தர்மம் செய்யணும் அப்படிங்கிறத கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய வகையில ரெண்டரை சதவீதத்தை ஏழைக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுதுல, அப்படி அன்பை போதிக்குதுல ஏழைகளிடத்துல. இந்த மாதிரி ஒரு போதனையை நீங்க வேற எங்க கொள்கையில காட்டுங்க பார்ப்போம். யாரை பார்த்தாலும் இறைவனுடைய அருள் உங்களுக்கு ஏற்படட்டும், உண்டாகட்டும் உங்கள் மீது அப்படின்னு நீங்க சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முஸ்லிம்கள் மீது இந்த சலாம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்றாங்களே இல்லையா? இந்த மாதிரி யாரை பார்த்தாலும் உங்கள் மீது இறைவனுடைய அருள் உண்டாகட்டும் அப்படி அன்பு போதிக்கிற மாதிரி ஒரு கொள்கை உலகத்துல காட்டுங்க. ஒரே மாதிரி அவன் என்ன மொழி பேசினாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க, உங்கள் மீது இறைவனுடைய அருள் உண்டாகட்டும், சாந்தி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அன்பை போதிக்கக்கூடிய வகையில இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. சகோதரத்துவத்தை இந்த மார்க்கம் போதிக்கிற மாதிரி உலகத்துல எங்கேயாவது சகோதரத்துவத்தை அந்த கொள்கையாவது போதிக்குதா? எந்த அளவுக்குலாம் பயங்கரவாதத்தை இந்த மார்க்கம் எதிர்த்திருக்குது பாருங்க. இதுல வந்து செங்கோட்டையன் இப்படி பேசுறாரு, இஸ்லாமிய பயங்கரவாதிகள். ISLAM பயங்கரவாதத்தை எதிர்க்கிற மார்க்கம், சகோதரத்துவத்தை இந்த மார்க்கம் வளர்க்கிறது. ஒரு பள்ளிவாசல்ல போய் நீங்க தொழக்கூடிய மக்களிடத்துல யாருக்கு முதல் இடம் கொடுப்பீங்க, யாருக்கு ரெண்டாவது இடம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, பணக்காரருக்கு ஏழைக்கு நீங்க இப்ப தரம் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. முதல் வரிசையில தொழுவுறதுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டு, ரெண்டாவது வரிசையில தொழுதா பத்து ரூபா டிக்கெட்டு, இப்படின்னு டிக்கெட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு எந்த முஸ்லீம் சொல்ல மாட்டார். யாரு முதல்ல போறாங்களோ அவங்களுக்கு தான் முதலிடம், கடைசியில போறவருக்கு இருக்கிற இடத்த அவரு நின்று தொழுதுக வேண்டியதுதான். இதான் இந்த பள்ளிவாசல்ல இருக்கிற சகோதரத்துவ முறை. ஏழை மலக்காரங்கிற பாகுபாடு இல்லாம ஒரே மாதிரி எல்லாரும் வரிசையில நிக்கணும். ஒரு பெரிய அதிகாரி வர்றாரு, அந்த ஊர்ல பெரிய செல்வந்தர் வர்றாருங்கிறதுக்காக வேண்டி வழிபாட்டத்தை அந்த நேரத்தை வந்து மாத்தியெல்லாம் அமைக்க மாட்டாங்க, ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அந்த தொழுகையில ஈடுபட்டுருவாங்க. இப்படி சகோதரத்துவத்தை இந்த உலகத்துல மனிதர்களிடத்துல அன்பை போதிக்குத, சகோதரத்துவத்தை விதைக்குத இந்த மார்க்கம் பயங்கரவாதமா இருக்குமா? ISLAM சொல்லுகிற மாதிரியான சகோதரத்துவத்தை உலகத்துல எங்கேயாவது காட்டுங்க பார்ப்போம். ஒவ்வொரு பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வை விதைத்திருக்கிறது யாரு? எது பயங்கரவாதம்? ஒரு குளத்துக்குள்ள போய் நாய் தண்ணி குடிக்கலாம், ஆனா ஒரு மனுஷன் போய் தண்ணி எடுக்க முடியாது, இது பயங்கரவாதமா? ஒரே தட்டுல உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு பண்பாட்டை இந்த மார்க்கம் வளர்த்திருக்கிறது, இது சகோதரத்துவமா பயங்கரவாதமா? இந்த செங்கோட்டை எனக்கு தெரியாதா? கல்வி அமைச்சராக இருந்துகிட்டு இஸ்லாமிய பயங்கரவாதம்னு சொல்லி எப்படி ஒரு ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய தலைவர்கள் இந்த உலகத்துல இந்த நாட்டுல சகோதரத்துவத்துக்கு எதிராக கருத்தை பதிவு வைப்பார்களோ அந்த வேலையை ஒரு அமைச்சராக இருந்துகிட்டு செங்கோட்டையன் செய்கிறாரு. இது இஸ்லாமிய சமுதாயம் கடுமையாக கண்டிக்கிறது. இப்படி இவங்க பேசலாமா? நீங்க யாராவது முஸ்லிம்கள் இப்படி பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறாங்களா? எவன் தவறு செய்தானோ அவனை சுட்டிக்காட்டி பேசுங்கள். முஸ்லீம்லேயே ஒருத்தன் தவறு செய்வான், அதனால மற்ற சமூகத்திலே தவறு செய்ய யாருமே தவறு செய்யறது இல்லையா? பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவுடைய ராணுவ ரகசியத்தை வித்த பட்டியலை வெளியிட்டுமா நாங்க?
அதுல முஸ்லிம்களா அது முஸ்லீம் அல்லாதவர்கள் அதிகமாக இருக்கிறார்களா? முஸ்லிம்கள் என்று சொல்லி ஒரு சொற்பமான ஆட்களை கூட நீங்க காட்ட முடியாது. முஸ்லிம் அல்லாதவர்களுடைய பட்டியலை நீண்டு கொண்டே போக முடியும். பாகிஸ்தானுக்கு இந்தியாவுடைய அந்த உளவு ரகசியங்களை அந்த பாகிஸ்தானுக்கு சொன்னவர்களுடைய பட்டியல்ல, அது மாதிரி கலவரத்தில் ஈடுபட்டவர்கள், குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்டவர்கள் முஸ்லிம்கள்லாம் சொற்பனவர்கள் இருக்கும், முஸ்லிம் அல்லாதவர்களுடைய பட்டியல் அதிகம். இது பயங்கரவாதம் இல்லையா? அது முஸ்லிம்கள் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறாங்களா? எப்படி இங்க ஒருவன் ஒரு கெட்டவன் இருப்பானோ அது மாதிரி அங்கேயும் ஒரு கெட்டவன் இருப்பான். அந்த கெட்டவனை மட்டும்தான் நீங்க அடையாளப்படுத்தணுமே ஒழிய இப்படி அதை இஸ்லாமிய பயங்கரவாதம்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சாயலை நீங்க எப்படி பூச முடியும்? உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி வேணாமா? நீங்க இப்படி ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையுமே இஸ்லாமிய பயங்கரவாதம்னு சொல்றோமே, இது தவறாச்சே அப்படி நம்ம சொல்லணுமா இல்லை? உங்களுக்கு நினைச்சு பார்க்கணுமா இல்லை? சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? நீங்க இப்படி செங்கோட்டையன் பேசியிருக்கிறார். இது கடுமையான கண்டனத்திற்குரியது. மனித நேயத்தை இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கிறது. பயங்கரவாதத்துக்கு எதிரான மார்க்கம். யார் பயங்கரவாதத்தை செய்தாலும் முஸ்லிம்கள் கண்டிக்கிறார்கள். முஸ்லிம்கள்ல ஒருத்தர் செஞ்சா கூட கண்டிக்கிற முதல்ல முஸ்லிம்கள் இருப்பார்கள், கண்டித்திருக்கிறார்கள், கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள் பயங்கரவாதத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அப்ப அதே மாதிரி ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர்களுடைய ரேஞ்சில் இன்னைக்கு அதிமுகவுடைய நிர்வாகிகளுடைய பேச்சு நடவடிக்கை மாறி இருக்கிறத பாருங்க. ஓ பன்னீர்செல்வம் பேசுறாருங்க. சென்னையில வந்து கூட்டணி கட்சியினுடைய பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல மோடி உட்கார்ந்திருக்கிறார். மோடியை உட்கார வச்சுக்கிட்டு ஓ பன்னீர்செல்வம் பேசுறாரு, கடந்த ஐந்து ஆண்டுகளில் சிறுபான்மையினருக்கு எதிராக சிறு அசம்பாவிதம் கூட மோடி ஆட்சியில ஏற்படல அப்படின்னு பேசுறாரு.
பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தால் மத சார்பணிக்கு ஆபத்து என்று கூறுவது அரசியல் பச்சோந்திகளின் தவறான பிரச்சாரம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்திய திருநாட்டில் எங்குமே சிறுபான்மையின மக்களின் எதிராக எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்பதையும், அந்த அளவுக்கு சிறுபான்மையின மக்களை மாண்புமிகு பிரதமர் திரு மோடிஜி அவர்களது தலைமையிலான மத்திய அரசு கட்டி காத்தது என்பதை இந்த நல்ல தருணத்தில் சுட்டிக்காட்ட நான் கடமைப்பட்டு இருக்கிறேன்.
இவர் எந்த உலகத்துல இருக்கிறார்? இவர் துணை முதலமைச்சர், இவர் வேற துணை முதலமைச்சராக இருந்துகிட்டு நீங்க எந்த உலகத்துல இருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கீங்களா இல்லை நீங்க சந்திர மண்டலத்தில் இருக்கிறீங்களா? செய்தி பேப்பர்லாம் நீங்க படிக்கிறது இல்லையா? நியூஸ் பார்க்கறது இல்லையா? உளவுத்துறை உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் தர்றது இல்லையா? எந்த ரிப்போர்ட்டையும் நீங்க வாங்கி படிக்கிறது இல்லையா? எவ்வளவு படுகொலைகள் மனிதர்களால் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மோடியுடைய ஆட்சியில. எவ்வளவு மக்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். சிறுபான்மையினர் என்கிற ஒரே காரணத்திற்காக அவருடைய வழிபாட்டு தலங்கள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்கிறது. கலவரங்கள் எத்தனை நடைபெற்றிருக்கிறது வெளி உலகத்துக்கு தெரியல. அச்சுறுத்தல்லே இஸ்லாமிய சமுதாயம் மட்டுமல்ல, சிறுபான்மை சமுதாயம் ஐந்தாண்டு கால அந்த காலத்தை கழித்திருக்கிறார்கள். எப்ப மாறும் அப்படின்னு சொல்லி முஸ்லிம்கள் மட்டுமல்ல, எல்லா சமூகமும் தலித்துகள் உள்பட எல்லா சமூகமும் இந்து மக்கள் கூட இன்னைக்கு பிஜேபி என்கிற ஒரு கட்சி திரும்பி ஆட்சியில் வந்துவிடக் கூடாது அப்படின்னு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் ஏற்படலைன்னு சொல்லி ஒரு பிஜேபி கார் மாதிரி வந்து ஒரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசுகிறார்கள். மோடியுடைய மத்திய கவர்மெண்டை இந்தியாவில் இருக்கிற மாநிலத்திலேயே கடுமையாக விமர்சனம் பண்ணி எதிர்த்த ஒரு மாநிலம்னா தமிழகம் தான். தமிழகத்துல எதுக்குறாங்கிறது ஒரு துணை முதலமைச்சருக்கு தெரியல பாருங்க. தமிழகத்திலே இருந்துகிட்டு மோடியை பக்கத்துல வச்சுக்கிட்டு பேசுறாரு, ஆச்சரியமா இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தான் மோடிக்கு எதிரான கடுமையான போக்கை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். கோ பேக் மோடி இந்தியாவில எந்த மாநிலத்தில் சொல்லப்பட்டது? எங்க தமிழகத்திற்குள் நீங்கள் வர வரக்கூடாது, கால் வைக்காதீர்கள், திரும்பி போங்க அப்படின்னு ஒரு பிரதம மந்திரியை பார்த்து குடிமக்கள் சொன்ன முதல் போராட்டம் பிரதமருக்கு எதிராக தமிழகத்தில் தான் துவங்கியது. அந்த பெருமைக்குரிய பிரதமராக மோடி தான் இருந்தார். மோடியை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தமிழக மக்கள் கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக போராடினார்களே.
பிரதமர் நரேந்திர மோடி தமிழக வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக வலைதளங்களில் கருத்துகள் பதிவிடப்பட்டன. அவை ட்ரெண்டிங்கிலும் இடம் பிடித்தன. குறிப்பாக கோபேக் மோடி என எதிர்ப்பாளர் ஹேஷ்டேகுகளை பகிர்ந்தனர். இது ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி உள்ளது.
கருப்பு பலூனை பறக்கவிட்டனர். பிரதமர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அப்போது காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அவர்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து எழுபதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னையில் பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போராட்டக்காரர்கள் கொண்டு வந்த கருப்பு பலூன்களை கைப்பற்றிய காவல்துறையினர் அவற்றை உடைத்தனர். பிரதமர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகள், தமிழ் அமைப்புகள் போராட்டம் நடத்தி வருகின்றன.
அப்படிப்பட்ட தமிழகத்தில் உட்கார்ந்துக்கிட்டு எவ்வளவு பெரிய பொய் பாருங்க. ஒரு ஆர்எஸ்எஸ் எப்படி பேசுவாங்களோ, ஒரு பிஜேபி ஆட்கள் எப்படி உண்மையை பொய்யாக்குவார்களோ, பொய்ய உண்மையா பேசுவார்களோ, அந்த மாதிரி ஒரு முதலமைச்சராக எப்படி ஆர்எஸ்எஸ் ஆட்களாக மாறிடுறாங்க, பிஜேபி ஆட்களாக இன்றைக்கு அந்த ஏடிஎம்கே உடைய தலைவர்கள் மாறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று. அது மட்டும் இல்லைங்க, ராஜேந்திர பாலாஜின்னு சொல்லி ஒரு அமைச்சர் அவர் பேசுறார். அதாவது என்ன சொல்றாருன்னா, மோடி எங்க டாடியா, மோடி உங்க டாடியா? ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறப்ப இந்த வார்த்தையை உங்களால சொல்ல முடியும்? மோடின்னு கூட உங்களால சொல்ல முடியுமா? ஜெயலலிதாவுக்கு முன்னாடி, ஜெயலலிதாவுக்கு முன்னாடி அல்ல, ஜெயலலிதா இருக்கிற காலத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல மோடி அப்படின்னு உங்களால உச்சரிப்பதற்கு திராணி இருந்ததா உங்கள்கிட்ட? அப்படி உங்களால சொல்ல முடியுமா முதல்ல? அந்த திராணியும் தெம்பும் உங்களுக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? மோடியை கடுமையாக எதிர்த்தவர் அந்த அதிமுகவுடைய தலைவராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள்.
எந்த அளவுக்கு இவங்க அடிமை சேவகத்தை இந்த அதிமுகவுடைய நிர்வாகம் செய்கிறது, தலைவர்கள் செய்கிறார்கள். மோடி வந்து டாடியா, எங்கள் டாடி, உங்களுக்கு மோடி வேணுமா இந்த லேடி வேணுமா அப்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார்கள் பிரச்சாரம் செய்தார்களே,
என் அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, இப்போது சொல்லுங்கள், சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த மோடியா, இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா? அனைத்து துறைகளிலும் மிகச் சிறந்த நிர்வாகத்தை அளித்துக் கொண்டிருப்பவர் குஜராத்தை சேர்ந்த மோடி அல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடி தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இன்னைக்கு வந்து அஹ், மோடி தான் எங்களுக்கு டாடி, சரிதானா? எங்களுக்கு டாடி. இன்னைக்கு வந்து அஹ், மோடி தான் எங்களுக்கு டாடி, சரிதானா? எங்களுக்கு டாடி.
இன்னைக்கு காதுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. நான் வேணா எனக்கு ஓட்டு போடுங்க, மோடியை தோற்கடிங்கள் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா பிரச்சாரம் செய்தார்கள். அந்த கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கிற அவருக்கு இது வரைக்கும் அந்த பிரச்சாரத்தினுடைய செய்தி சென்றடையலையா? ராஜேந்திர பாலாஜிக்கு காதுல அந்த செய்தி போய் இன்னும் சேரலையா? எந்த அளவுக்கு தெரியுமா சொன்னாங்க? மக்களிடத்திலே சபதம் ஏற்கிற மாதிரி ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். எப்படி செஞ்சாங்க? மோடியை வந்து நீங்கள் இந்த தோல் இந்த தேர்தலில் பிஜேபி கூட்டணியை படுதோல்வி செய்ய வேண்டும், அடைய செய்ய வேண்டும். அப்படி செய்வீர்களா, நீங்கள் செய்வீர்களா, நீங்கள் செய்வீர்களா அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார் பிரச்சாரத்துல இப்படி மக்களிடத்துல வாக்குறுதி கேட்டார்.
பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை வரும் மக்களவை பொது தேர்தலில் நீங்கள் படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? இதைவிட பெரிய துரோகம் வேறு என்ன இருக்க முடியும்? இதைவிட பெரிய துரோகம் இருக்க முடியுமா?
அந்த மாதிரி தமிழகத்துல அந்த பிஜேபி என்கிற கட்சி துடைத்தெறிய வேண்டும் என்பதில் உறுதியாக நின்றார். ஒட்டுமொத்த இந்தியாவில் மோடி அடிக்குது அடிக்குதுன்னு சொல்லி ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கினார்கள். தமிழகத்துல எந்த கூட்டணியும் இல்லாமல் தனி ஒருவராக இருந்து மோடியை எதிர்த்து பிரச்சாரம் செய்து அந்த தேர்தலை வெற்றி பெற்றாரே, அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவியை நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சியில எப்படி பிஜேபியோடு நீங்க கூட்டணி வைக்க முடிஞ்சிச்சு? உங்களுக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு மோடி எங்களுடைய டாடின்னு உங்களால எப்படி சொல்ல முடிந்தது? அப்ப இதெல்லாம் என்னன்னா பிஜேபி தலைவர்களாக நீங்கள் மாறின ஒருத்தரால தான் இப்படி எல்லாம் சொல்ல முடியும். அண்ணா திமுக காரனால, ஒரு உண்மையான அண்ணா திமுகவுடைய தொண்டனால் அப்படி சொல்ல முடியுமா? மோடி எங்க டாடின்னு சொல்ல முடியுமா? எந்த அண்ணா திமுக தொண்டரும் சொல்ல மாட்டான். இவரால ஏன் சொல்ல முடியுது? எல்லாம் தான் எல்லாம் ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர்களாக இவர்கள் மாறி இருக்கிறார்கள். செல்லூர் ராஜு சொல்றாருங்க, அவர் ஒரு பெரிய விஞ்ஞானி, அவரு செல்லூர் ராஜு. அவருடைய கண்டுபிடிப்பெல்லாம் வெவ்வேறு மாதிரியா இருக்கும். அதாவது தண்ணீரை சேமிப்பதற்காக வேண்டி, சூரிய ஒளியில அந்த தண்ணீர் வந்து ஆவியாகிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தர்மாக்கோலை போட்டு அந்த தண்ணீரை வந்து சேமிக்கிறதுக்கான ஐடியாக்களை எல்லாம் தமிழகத்துக்கு புதிய புதிய திட்டத்தை எல்லாம் இவர் கொண்டு வந்த ஒருத்தர். அவர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? ஆர் எஸ் எஸ் உடைய நிர்வாகியாக இருந்து எப்படி பேசுவார்களோ அப்படி பேசுறார். நாட்டின் சூப்பர் ஸ்டார் மோடியா.
மோடியை இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் என அமைச்சர் செல்லூர் ராஜு புகழாரம் சூட்டியுள்ளார்.
இந்திய நாட்டின் சூப்பர் ஸ்டாராக சூப்பர் ஸ்டாராக சூப்பர் ஸ்டாராக தனக்கு மிஞ்சி எந்த தலைவனும் இல்லை என்ற அடிப்படையில் மிக சிறந்த இந்திய நாட்டுடைய பிரதமர்கள் மிக சிறந்தவராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மோடிஜி அவர்களை இன்றைக்கு பிரதமராக நாம் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
இது ஜெயலலிதா இருந்தா இப்படி எல்லாம் நீங்க உங்களால பேச முடியுமா? நாட்டின் சூப்பர் ஸ்டார் அவரு. மக்கள் எல்லா மக்களும் கொதிச்சு போயிருக்கிறாங்க. தேர்தல் வாக்களிக்கிற நாள் என்னைக்கு? அன்னைக்கு போய் இந்த மோடி இந்த நாட்டை விட்டு திரத்துற மாதிரி நாங்கள் வாக்களிப்போம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க இந்த ஐந்தாண்டு காலத்துல. நாட்டின் சூப்பர் ஸ்டார் மோடியாம், உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு மோடி வந்து செஞ்சிட்டார். அந்த நாட்டுல நிர்வாகம் பண்ணாராம். வியந்து பார்க்கறாங்களா உலகமே? உலகம் வியந்து பார்த்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஆசிபாவுடைய படுகொலையில உலகமே திரும்பி பார்த்துச்சே. சிறுமிக்கு கூட இந்த நாட்டுல பாதுகாப்பு இல்லையப்பா, என்னப்பா நாடு அப்படின்னு திரும்பி பார்த்துச்சு. அதே மாதிரி வந்து பெஹ்லுகான் கொல்லப்படும் பொழுது உலகமே காரி துப்புனிச்சு. ஒரு மனுஷனை அடிச்சு கொல்ற காட்டு மிராண்டிகள் நிறைந்த நாடா இது அப்படின்னு உலகம் திரும்பி பார்த்து. அதான் சொல்றாரு போல இருக்கு, உலகமே இந்த நிர்வாகத்தை திரும்பி பார்த்துச்சா, மோடி நிர்வாகத்தை. அகலாக்குடைய படுகொலைக்கு உலகமே கண்டனம் தெரிவித்தது இந்த மோடியுடைய நிர்வாக திறமையை பார்த்து. ஒரே நாள்ல ரூபா நோட்டு செல்லாது அப்படின்னு அறிவிச்சாரே, ஒட்டுமொத்த மக்களும் நடுரோட்ல வந்து நின்னாங்களே, அது உலகமே திரும்பி பார்த்துச்சே, அதை சொல்றாரு போல இருக்கு. ஜிஎஸ்டி என்கிற ஒரு வரி விதிப்பினால் ஒட்டுமொத்த சிறு தொழிலாளிகளுடைய நடுத்தருவுல கொண்டு வந்து நிறுத்தினாரே மோடி. திங்கிற சாப்பாட்டுக்கு இந்த உலகத்துல வரி செலுத்தணும் அப்படின்னு சட்டம் போட்ட ஒரு நாடு மோடி பிரதமரா இருக்கிறப்ப இப்படிப்பட்ட ஒரு நிர்வாகத்தை உலகம் திரும்பி பார்த்துச்சு, அதை சொல்றாரு போல இருக்கு. செல்லூர் ராஜு இப்படி சொல்றாரு, சூப்பர் ஸ்டாரம். இந்த மாதிரி ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆட்கள் தான் இப்படி பேசுவாங்க. அதிமுகவுடைய தொண்டராக இருக்கிற ஒருத்தரால் இப்படி பேச முடியாது. நீங்க அமைச்சரா இருந்துகிட்டு பேசுறீங்க. அது மட்டுமல்ல, ஜெயலலிதாவுடைய பிறந்த நாளுக்கு ஜெயலலிதாவுடைய படத்தை தான் அவங்களுடைய கட்சி ஆபீஸ்ல வச்சிருப்பாங்க, மோடியுடைய படத்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு இவங்க அடிமை ஆயிட்டாங்க பாருங்க. அண்ணா திமுக ஒரு லேபிள்குள்ளர என்னென்ன மாதிரியான உள்ள ஏங்கி கொண்டிருக்கிறது என்பது இவர்களுடைய நடவடிக்கை போதும். தன்னுடைய உணர்ச்சியை மீறி அவங்க வந்து அடிமையை செயல்படுத்துகிறார்கள். மோடி சூப்பர் ஸ்டாருங்கிறாங்க, மோடி தான் திரும்பி ஆட்சிக்கு வரணுங்கிறாங்க, ஐந்தாண்டுல எந்த கலவரமும் எந்த பிரச்சனையும் நடக்கல அப்படின்னு சொல்லி அப்படி பேசுறாங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகள்னு சொல்லி ஒட்டுமொத்த சமூகத்தையுமே பயங்கரவாதிகளாக சித்தரிக்கிற வேலையை பார்க்கிறாரு. ஜேயுடைய படத்தை வந்து சேர்த்து மோடி படத்தையும் அவங்களுடைய கட்சி ஆபீஸுக்குள்ள கொண்டு போய் வச்சிங்களே, இது வந்து உண்மையான அதிமுக தொண்டன் செய்யற வேலையா? ஒரு பிஜேபியுடைய அலுவலகத்துல எப்படி ஒருத்தவங்க அந்த மோடி படத்தை வைப்பாங்களோ அப்படி எங்க பார்த்தாலும் ஜெயலலிதா படத்தோட பக்கத்துல சேர்ந்து சேர்ந்து மோடி படத்தை வச்சு உங்களுடைய அடிமைத்தனத்தை நீங்கள் வெளிப்படுத்தினீர்களே. இந்த மாதிரியான ஒரு அடிமைத்தனத்தை நம்ம இந்த உலகத்தை இந்த தமிழகத்துல எந்த மக்களும் பார்க்கல. நீ சில பேட்டி கொடுக்கும் பொழுது கூட பிஜேபியுடைய தலைவர்கள் எப்படி திரும்ப பேட்டி கொடுக்குறாங்க, தமிழகத்தில் பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறாங்க. பிஜேபி கூட்டணியா நீங்க அதிமுக போய் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கீங்களா? உங்களோட அவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்களா? இந்த கூட்டணிக்கு யாரு தலைவர்? அதிமுக பிஜேபியா? பிஜேபி கூட்டணின்னு சொல்லி பேசுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, அதிமுக கூட்டணி தானே உங்களால சொல்ல முடிஞ்சிச்சா? அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது, சொல்ல முடியவில்லை உங்களால். ஏன்? இதுதான் விஷயம். அப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் காரர்கள் மாதிரி அவங்க வந்து நீங்க நடந்து கொள்கிறீர்களே, இப்படி நடந்து கொள்ளலாமா நீங்க? அவங்க உங்களை என்னென்ன மாதிரியெல்லாம் இந்த அஞ்சு வருஷத்துல பண்ணாங்க, ஐந்தாண்டு கால ஆட்சியில அவங்க உங்களை என்னென்ன மாதிரியெல்லாம் பண்ணாங்க. தமிழகத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜிஎஸ்டி அப்படின்னு ஒரு வரியை இந்தியா முழுவதும் பிரதம மந்திரி கொண்டு வந்தார். எல்லா மாநிலத்திலும் கடும் கோபம், கொந்தளிப்பு மக்களுக்கு. கிட்டத்தட்ட இந்த வரி விதிப்பினால் ஐந்து லட்சம் பேர் அதாவது ஒரு தொழிலை இழந்துட்டாங்க. அஞ்சு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் தொழில்கள் முடக்கப்பட்டது. அப்ப எவ்வளவு பேர் வேலை இழந்திருப்பார்கள்? அந்த மாதிரி ஒரு கடு பாதாளத்திற்கு வேலையில்லா திண்டாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில ஜிஎஸ்டி ஏற்படுத்தியது, அதனுடைய கஷ்டம் ஏற்படுத்தியது. மக்கள் அப்படி கொதிச்சு போயிருக்கிறாங்க இந்த மாதிரி ஜிஎஸ்டி வரின்னு சொல்லி. அந்த நேரத்தில் கஜா புயல் தமிழகத்தில் ஏற்படுது. கஜா புயல் ஏற்படும் பொழுது தமிழகத்தில் கடும் பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. அந்த பாதிப்பை சரி செய்வதற்காக வேண்டி மத்திய அரசாங்கத்தில் நீங்க நிதி கேட்டீங்களே, எவ்வளவு கொடுத்தாங்க உங்களுக்கு? பதினஞ்சாயிரம் கோடி தமிழக அரசு சார்பாக கேட்கப்பட்டது. ஆனால் மத்திய அரசாங்கம் கொடுத்தது என்ன? சில கோடியை கொடுத்து விட்டு இதான் நிதி, எங்களால் தர முடியாதுன்னு சொல்லி தமிழகத்தை அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. உங்களால் எப்படி இந்த தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்த இந்த மத்திய அரசோடு உங்களால் எப்படி கூட்டணி வைக்க முடிந்தது? சிந்திச்சு பாருங்க. அதாவது ஜிஎஸ்டி என்கிற வரியில கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேருக்கு மேல வேலை இழந்தார்களே, அதுல தமிழகத்தில் எத்தனை லட்சம் மக்கள் வேலை இழந்திருப்பார்கள்? தமிழக மக்களை நடுத்தருவில் நிறுத்தின ஒரு மத்திய அரசோடு உங்களால் எப்படி கூட்டணி வைக்க முடிந்தது? அது மட்டுமல்ல, தம்பித்துரை சொல்றாருங்க, சில மாதத்துக்கு முன்னாடி மக்களவையுடைய துணை சபாநாயகராக இருக்கிற தம்பித்துரை சொல்கிறார், ஐந்தாண்டு கால மோடியுடைய ஆட்சியில் தமிழகத்திற்கு எந்த விதமான நன்மையும் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் நீங்க கூட்டணி வைக்கிறீங்களே, இது மக்களுக்காக நீங்கள் வைத்த கூட்டணியா? சிந்திச்சு பாருங்க. அரசியலுக்காக வேண்டி மக்களுடைய நலனை கொஞ்சம் கூட நீங்கள் கண்டுகொள்ளாமல் யாரை இந்த ஆட்சி பொறுப்பிலிருந்து மக்கள் துரத்தி அடிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களோடு நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் என்று சொன்னால் பதவி ஆசையை தவிர உங்களுக்கு வேற என்ன? அதனாலதான் இப்படி இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று சொல்லி உங்களால் பேச முடிகிறது. தலைமை செயலகத்துக்குள்ள ரைடு வந்தாங்களே, இது மாதிரியான ஒரு கேவலம் அந்த எங்கேயாவது நடந்திருக்குதா இந்தியாவில்? அதாவது அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல பன்னீர்செல்வம் வந்து முதலமைச்சராக இருக்கிற அந்த நேரத்துல, அதிமுகவுடைய முதலமைச்சர்கள் இருக்கிற அந்த நேரத்துல தலைமை செயலகத்துக்குள்ள ரைடு வர்றாங்க. ராம்மோகன் ராவுடைய அலுவலகத்துக்குள்ள, தலைமை செயலாளராக இருக்கிற அவருடைய அலுவலகத்துக்குள்ள ரைடு வர்றாங்களே, உங்களையெல்லாம் வந்து அவங்க ஒரு வட்டத்துக்குள்ள நிறுத்துறதுக்கு தான் இப்படி செஞ்சாங்க. இப்படியெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினவங்களோட நீங்க எப்படி கூட்டணி வைத்தீர்கள்? இப்படி உங்களை மிரட்டி உருட்டி இப்படி செய்யக்கூடியவர்களோடு நீங்கள் கூட்டணி வைத்துவிட்டு இஸ்லாமியர்களை நீங்கள் பயங்கரவாதிகள் என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் இந்த தேர்தலில் மக்கள் உங்களுக்கு கடுமையான கோபத்தை வெளிப்படுத்துவார்கள், கடுமையான பதிலடியை மக்கள் கொடுப்பார்கள். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம், பிஜேபியோடு நீங்க என்னைக்கு கை கோர்த்தீர்களோ அதுதான் உங்க கட்சிக்கான அழிவு காலம். இறங்கு முகமது, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எப்ப பிஜேபியோடு நான் கைகோர்த்தனோ அந்த தவறை ஒருபோது நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டார்கள். பிஜேபி என்கிற கட்சியோடு கூட்டணி சேர்ந்தவங்க எல்லாருமே அழிவை சம்பாதித்திருக்கார்கள். இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அவர் கூட மோடியோட போய் உங்க உட்கார்ந்தார், கை கோர்த்தார், முடிஞ்சு போச்சு. இங்க தமிழகத்துல பிஜேபிக்கு இடமே இல்லை. அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நோட்டோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அதான் சொல்லணும். பிஜேபி கூட்டணி நோட்டோட கூட்டணி, நோட்டோவுக்கு கீழே ஒரு கட்சி இருக்குன்னா அது பிஜேபி. அந்த கட்சியோட நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டு மக்களுக்கு வந்து நீங்க எப்படி நீங்க சேவை செய்ய முடியும்? அப்ப சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு இந்த வாக்காளர்களாக இருப்பவர்களும் சரி, இந்த அதிமுகவுடைய தலைவர்கள் இந்த தமிழக மக்களுடைய நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இன்னைக்கு பிஜேபியுடைய அடிமைகளாக சேவகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்தை நாம் புரிந்து கொண்டாலே போதுமானது என்று இந்த செய்தியும் சிந்தனையும் செய்தியில் சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் தலைவர்கள்.